இந்த சிரிக்கிற ஆளுங்களெல்லாம் பார்த்துருக்கீங்களா? சிரிக்கிறது தப்புன்னு நான் சொல்லலை. நான் இப்போ ஆனந்தத்தில் சிரிக்கிறது வேறு, ஆணவத்தில் சிரிக்கிறது வேறு, மற்றவங்க செய்கிற ஒரு வேலையை பார்த்து கிண்டல் பண்ணி சிரிக்கிறது வேறு. ஆனால் அவங்கெல்லாம் மற்றவங்க கையை எதிர்பார்த்துட்டு தான் உட்காந்துட்டு இருக்கணும். நம்மெல்லாம் என்ன பண்ணுவோம், டேலண்ட் இருக்கவங்க அடுத்தடுத்த வேலையை பார்த்துக்கிட்டு நம்ம அவங்க சிரிக்கிறதெல்லாம் காதில் வாங்காத அடுத்த வேலையை நம்ம பார்த்துட்டே போயிட்டே இருந்தால் தான் நம்ம நல்லா இருக்க முடியும். நம்ம நல்லா இருந்தால் கூட ஏதாவது ஒரு ப்ராப்ளம் நம்மளுக்கு வந்துகிட்டே தான் இருக்கும். இன்றைக்கி நம்மளை கிண்டல் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம அதே இடத்துல அதை யோசிச்சுட்டு இருந்தோம்னா நம்ம அடுத்து நம்ம வரவே முடியாது. ஆனால் அவங்கள பாருங்கள், நம்மளை விட்டு இன்னொருத்தவங்க யாராவது வந்தால் அடுத்தது கிண்டல் பண்ணிட்டு அந்த அதே லைஃபாக தான் இருக்கும் அவங்களுக்கெல்லாம். அதெல்லாம் அப்படியே தான் இருப்பாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், ஏதாவது நம்மளுக்கு தெரிஞ்ச வேலைங்களை கற்றுக்கிட்டு நம்ம அடுத்தடுத்த ஸ்டெப் போயிட்டே இருப்போம். ஆனால் அவங்கெல்லாம் லாஸ்ட்டில் கிண்டல் பண்ணிகிட்டே தான் லாஸ்ட் வரையும் மற்றவங்கள இது பண்ணிகிட்டே தான் இருக்கணும். எப்பயுமே நம்ம இப்போ இவங்க இதை சொல்கிறாங்க, அவங்க அதை சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம அதை யோசிச்சுட்டு இருந்தால் நம்ம வந்து நம்ம லைஃப்பை நம்ம கொண்டுட்டு போகவே முடியாது சந்தோஷமாக.